நண்பர்களுக்கு வணக்கம். நான் ungal Umajagadesh. நம்மளுடைய ungal UJ வலையொலியில் கொஞ்ச நாளாகவே வந்து காணொளி போட முடியல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வேலைப்பளு காரணமாக இந்த காணொளிகளை உருவாக்குவதில் எனக்கு கொஞ்சம் ஒரு சுணக்கம் ஏற்பட்டது உண்மைதான். அதற்காக உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நம்மளுடைய வலையொலியில் வரலாறு சார்ந்த காணொளிகளும் அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த காணொளிகளும் தமிழர்களுடைய பண்பாடு, வாழ்வியல், மெய்யியல் இந்த காணொளிகள் வந்து தொடர்ந்து வந்து நம்ம வெளியிட்டுட்டு வந்துருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அரசியல் காணொளிகளும் நடப்பு நிகழ்வுகள் குறித்த காணொளிகளும் அப்பப்போ வந்து நம்ம வெளிவிட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவும் பார்த்தீங்கன்னா எனக்கு தொடர்ந்து வந்து எல்லாருமே வந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கிறீங்க. நான் தான் வந்து இந்த ஒரு மாத காலமாக காணொளி போட முடியல, அதற்காக என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம விட்ட இடத்துலேருந்தே தொடங்கலாம். நம்மளுடைய காணொலியில் அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி பேசிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய நாயனார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா sathiya nayanar அப்படிங்கிற நாயனாரும், அதே மாதிரி Aiyadigal kadavarkon nayanar அப்படிங்கிற நாயனாரை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போல்லாம் வந்து நான் காணொலி போடுறேனோ அப்போல்லாம் உங்களுடைய ஆதரவு கொடுத்த மாதிரி இந்த காணொலிக்கும் உங்களுடைய ஆதரவை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. அன்பு நண்பர்களே, சுந்தரமூர்த்தி நாயனார் அவருடைய திருத்தொண்டு தொகை பாடலில் இந்த சத்தி நாயனாரை பற்றி குறிப்பிடும்போது எப்படி குறிப்பிடுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலர்ச்சத்தி வரிஞ்சியர் கோனுக்கும் அடியேன் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அது என்ன வரிஞ்சியர் கோன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த சத்தி நாயனார் பார்த்தீங்கன்னா சோழ நாட்டில் வரிஞ்சையூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் பிறக்கிறாரு. அதனால தான் இவருக்கு வந்து வரிஞ்சியர் கோன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் குறிப்பிடுறாரு. இந்த கலர்ச்சத்தி நாயனார் பார்த்தீங்கன்னா சோழ நாட்டில் வேளாண்குடியில் பிறக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா பிறந்ததிலிருந்தே வந்து சிவபெருமான் மீதை வந்து ரொம்ப பற்று கொண்டிருக்கிறாரு. சிவபெருமானை பற்றி யாராவது தவறாக சொல்லிட்டாருன்னா கத்தியாலையும் அதே மாதிரி தண்டாயுதத்தாலையும் வந்து அவங்களுடைய நாக்கை அறுத்துடுறாரு. அந்த மாதிரி சிவன் மேலே ரொம்பவே பற்று கொண்டவராக இருக்கிறாரு இந்த இந்த சத்தி நாயனார். இப்படி இவர் வந்து சிவபெருமான் மேலே பற்று கொண்டு இவங்களை யாரெல்லாம் வந்து எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு தண்டனை கொடுப்பதை தான் வழக்கமாக வச்சுட்டு வராரு இந்த சத்தி நாயனார். இதையே ஒரு தொண்டா வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க செஞ்சுட்டு வந்து இறைவனுடைய அடியை சேர்றாரு இந்த சத்தி நாயனார். இந்த சத்தி நாயனாருடைய குரு பூஜை எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருஷமே வரக்கூடிய ஐப்பசி மாசத்துல பூசம் நட்சத்திரத்தில் வருது. இந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபடுறது மட்டும் இல்லாமல் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சத்தியநாயனாரையும் வழிபட்டு அவருடைய அருள் பெற்றுட்டு வாங்க.
அடுத்ததாக இரண்டாவதாக இன்னொரு நாயனாரையும் இன்னைக்கு பார்த்துடலாம். அந்த நாயனார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி Aiyadigal kadavarkon nayanar அப்படிங்கிற ஒரு நாயனாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லிட்டாலே பெரும்பாலான நாயன்மார்கள் வந்துட்டு சோழ நாட்டை சார்ந்தவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த Aiyadigal nayanar வந்து சோழ நாட்டை சார்ல, இவங்க வந்து பல்லவ நாட்டை சார்ந்தவங்களாக இருக்கிறாங்க. காஞ்சிபுரத்தில் தான் வந்து இவர் இருக்கிறாரு. பல்லவ நாட்டில் பல்லவ அரச மரபில் வந்து இவர் பிறக்கிறாரு. நம்ம வந்து இந்த நாயன்மார்களை பற்றி பேசும் பொழுதே பார்த்திங்கன்னா நம்ம குறிப்பிட்டிருப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாயன்மார்கள் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட தொழிலை மட்டும் செஞ்சவங்களா வந்து இருந்தவங்க எல்லாருமே நாயன்மார்களாக இருந்ததில்லை. பல தொழில்கள் வந்து செஞ்சுருக்கிறாங்க. குறிப்பிட்ட பார்த்தீங்கன்னா குயவர்களாக இருந்திருக்கிறாங்க, வண்ணார் தொழிலை செஞ்சவங்க இருந்திருக்கிறாங்க, அதே மாதிரி போர்ப்படை தளபதியாக இருந்திருக்கிறாங்க, அரச வம்சத்தை சார்ந்தவங்களாக இருந்திருக்கிறாங்க, வணிக குலத்தை சார்ந்தவங்களாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல தொழில்களை செஞ்சவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த நாயன்மார்களுக்குள்ளே இருக்கிறத வந்து ஒரு சிறப்பான அம்சமாக இருக்குது. அப்படி தான் வந்து இந்த Aiyadigal kadavarkon அவங்களும் பார்த்தீங்கன்னா பல்லவ அரச மரபுல வர்றாங்க. பல்லவ மரபு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து வைணவத்தை வந்து தழுவி தான் வந்து இருப்பாங்க. பெருமாளை வந்து வழிபடுறத வழக்கமாக வைப்பாங்க. ஆனால் இந்த Aiyadigal kadavarkon வந்து பார்த்தீங்கன்னா சைவ மதத்தை வந்து தழுவுறாரு. சைவ மதம் வந்து இவருடைய ஆட்சியில் அந்த பல்லவன் நாட்டில் ரொம்பவே வந்து பிரபலமாக இருக்குது. அந்த அளவுக்கு அந்த சைவ மதத்தை மேலே பற்று கொண்டு சைவ மதத்தை தன்னுடைய ஆட்சி காலத்தில் வளர்த்திட்டு வர்றாரு இந்த Aiyadigal kadavarkon நா நாயனார். இந்த நாயனார் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இந்த சிவத்தொண்டில் இருந்ததால் தன்னுடைய ஆட்சி மேலே ஒரு வெறுப்பு உண்டாகுது. ஏன்னா இவருக்கு எப்படின்னா எல்லா உயிர்களும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுமே பார்த்தீங்கன்னா இன்புற்று இருக்க வேண்டும், இன்பம் வந்து எல்லா உயிர்களுக்குமே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு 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 உள்ளுணர்வு வந்து அவருக்கு இருக்குது. அதனால் தன்னுடைய ஆட்சி மேலே விருப்பம் இல்லாமல் அந்த ஆட்சி பொறுப்பை தன்னுடைய மகனுக்கு கொடுத்துட்டு தன்னுடைய கொள்கையான எல்லா உயிர்களுக்குமே இன்பம் கிடைக்கணும் அப்படிங்கிறத எல்லா மக்களுக்குமே தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தால் இவர் தன்னுடைய பல்லவ நாட்டிலிருந்து ஒவ்வொரு அந்த பகுதிகளுக்கும் போய் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கோயில்களில் வெண்பா பாடி தன்னுடைய இறைப்பற்றை வெளிப்படுத்துகிறாரு. இது வந்து எங்கேருந்து ஆரம்பிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் கோயிலுக்கு போகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபடுறாரு. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய இறைவன் மேலே ஒரு வெண்பா பாடுறாரு. இப்படி தான் அருகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோயிலுக்குமே போய் அந்த இறைவனை வழிபட்டு அந்த இறைவனுக்காக ஒரு வெண்பா பாடி தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்துகிறாரு. இப்படி தான் வந்து தொடர்ந்து தன்னால் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இந்த இறைவனுக்காகவே வாழ்ந்து இறைவனடி சேர்றாரு இந்த Aiyadigal kadavarkon nayanar. இவரை பற்றி சுந்தரமூர்த்தி சுவாமி நாயனார் வந்து அவருடைய திருத்தொண்ட தொகை பாடலில் எப்படி குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Aiyadigal kadavarkon அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. இவருடைய குரு பூஜை எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமுமே ஐப்பசி மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் வருது. இந்த தினத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க. நம்ம ஏற் எப்போவுமே சொல்கிறத மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அறுபத்தி மூணு நாயன்மார்களை பாருங்கள். அவங்களில் ஒருத்தராக இருக்கக்கூடிய இந்த Aiyadigal kadavarkon நாயனாரையும் வழிபட்டு அவருடைய அருள் பெற்றுட்டு வாங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் மற்றும் ஒரு வரலாற்று தகவலோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். இனிமேல் என்னால் முடிந்த அளவுக்கு எந்தெந்த நேரத்தில் ஓய்வு கிடைக்குதோ அந்த நேரத்தில் எல்லாம் உங்களுக்காக நல்ல சிறப்பான காணொலிகள் வந்து தயாரித்து உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.